பரவாயில்ல, வீடு என்ன பெருசா இருக்கு. இந்த பிள்ளைங்க தனியா இருந்திருக்கே, அதை நினைச்சாதான் அதிசயமா இருக்கு. சரி, லேட் ஆயிட்டு சாப்பாடை கொண்டு போய் கொடுப்போம். கேட்டு உள்ள லாக் பண்ணிருக்காளோ, இப்போ எப்படி அங்க கூப்பிடுறதுக்கு? அட, உள்ள லாக் பண்ணல. சரிப்பா. எம்மா ஜனனி எங்க போயிட்டாவ? ஆளையே காணோம். வா ராணி. என்னம்மா கதவை திறந்து போட்டுட்டு எங்க தான் போயிருக்கீங்க? உள்ள வேலையை நின்னையும்? ஆமா, ஜனனிக்கு இப்போ உடம்பு கொஞ்சம் பரவாயில்லையா, அதனால எந்திரிச்சு அங்கே இங்கேயும் நடக்க ஆரம்பிச்சிட்டா. சரின்ட்டு இந்த அடுப்படியெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டியது இருந்துச்சுன்னு நான் அதுல நின்னேன். நந்தினி இடையில வெளியே போயிட்டு வந்தா. இந்த பால் ஏதோ வாங்கிட்டு வரீங்கன்னா பக்கத்துல ஏதோ கடை இருக்காம பால் வாங்குறதுக்கு போனா வரும்போது கதவை லாக் பண்ணாம வந்திருப்பா. சரி வா, நீ உள்ள வா. ஆ சரிம்மா. ஜனனி எங்க? நான் உள்ளதா இருக்கா, வா. சாப்பாடு கொண்டு வந்திருக்கியோ? ஆமாம்மா, நல்ல மீன் கிடைச்சதா வாங்கி கறியை வச்சு கொண்டு வந்திருக்கேன்.
ஜனனி, ராணி அக்காக்கு அம்மா, ஏ பாட்டி வீட்டில் இருக்கீங்களா? இந்த வீடு எப்போ பார்த்தாலும் திறந்தே தான் கிடக்கும். ஆள் இருக்கா இல்லையா ஒரு மண்ணும் தெரியாது.
எம்மா வீடு நல்லா தான் இருக்கு பத்தியம்மா. ஆமா ராணி, இந்த வீட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் என் வாடகை. ஆ பரவாயில்லையே, இந்த வீட்டுக்கு ஐயாயிரம்னா நல்லாதான். நல்லா ரெண்டு மூணு பெட்ரூம் எல்லாம் இருக்குல்ல. அவ ஒருத்திக்கு என்னத்துக்கிட்டு இவ்வளவு பெரிய வீடு? எம்மா லட்சுமி கிட்ட பேசியிருக்கேன். அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னோடி அவளுக்கும் கஷ்டமா தான் இருந்துச்சு லட்சுமிக்கும். அதனால ஒரு வேளை அவங்க எல்லாம் பேசிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாருக்கும் மெதுவா இந்த வீட்லயே வந்துடலாம். அழகா எல்லாரும் சேர்ந்து இந்த வீட்டுல இருக்கலாம்ல. ஆமா, இந்த யோசனையும் நல்லா தான் இருக்கு. அவங்க எல்லாரும் பேசிட்டாங்கன்னா எல்லாருக்கும் சேர்ந்து ஒரு வீட்லயே இருக்கலாம். ஆமா, நேற்று ஹாஸ்பிட்டல் வந்தப்போ சின்ன பொண்ணு அதான் சொன்னா. எனக்கும் நியாயமா தான் பட்டுச்சு. எவ்வளவு நாள் தான் அந்த பிள்ளையும் தனியா இருக்கும், கல்யாணம்னு ஒண்ணு ஆகி போச்சு. அதனால அவளும் யோசிக்கேன், வீட்லயும் பேச அப்படின்னு சொல்லியிருக்கா. நல்லதா போச்சு. சிந்து எல்லாம் நம்பவே முடியாது டி. அவ பேசுவான்னு எனக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை. அதனால லட்சுமிட்ட கொஞ்சம் பேசி எடுத்து அவளையும் அவங்க கூட கூட்டிட்டு போக சொல்லு. அப்படி இல்லைன்னா அவங்க எல்லாரும் இங்க வந்து இருக்க சொல்லு. வீடு நல்லா பெரிய வீடா தானே இருக்கு. ஆமாம்மா.
அதெல்லாம் இருக்கட்டும், என்ன வீட்டு கதவை திறந்து போட்டு எல்லாரும் இங்கே வந்து நிக்கீங்க?
ஏ சின்ன பொண்ணே வா.
ராணி அக்கா, நீங்க எப்ப இங்க வந்தீங்க?
இப்பதான் சின்ன பொண்ணே எங்க அம்மா இங்க நிக்காமன்னு சொன்னல, அதனால இன்னைக்கு மீன் கிடைச்சுன்னு வாங்கி கறி வச்சு சரி அந்த பிள்ளைக்கு வாய்க்கு ருசி ஏதாச்சும் கொடுப்போமேன்னு கொண்டு வந்தேன்.
பரவாயில்லையே, எல்லாரும் ஒண்ணுக்குள்ள ஒன்னாயிட்டீங்க. இப்ப என்ன மறந்தாச்சு?
நீ வீட்டுல வேலையா இருப்பேன்னு நான் உன்னை கூப்பிடல. சாப்பாடு வச்சதோடி நான் ஒரு பையில போட்டு எல்லாத்தையும் இங்கே கொண்டு வந்தாச்சு. ஜனனி நல்லா உறங்கிட்டு இருக்கா. சரி அவன் எந்தி கேட்டது நிக்கே.
அப்படியாக்கா, நானும் அவளை தான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். நேற்று நல்ல உடம்பு சரியில்லாம இருந்துச்சுலாம், சரி ஒரு எட்டு பார்த்துட்டு போவோமேன்னு வந்தேன்.
நல்லா உறங்கா. நீ இரு சின்ன பொண்ணே, காஃபி போட்டுட்டு இருக்கோம், கொண்டு வரோம்.
அப்படியா, எனக்கும் போடுக்கா, நல்ல தலைவலிக்கு.
ஆ சரி சரி. ராணி நீயும் போ, அவ கூட இருந்து பேசு. நான் வந்து காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன். ஆ சரிம்மா. வா சின்ன பொண்ணு, அதில் சோஃபால இருப்போம். இந்த லட்சுமி எல்லாம் மறந்துட்டு இந்த பிள்ளைங்களை ஏத்துக்கிட்டா நல்லா தான் இருக்கும். எல்லாம் ஆண்டவன் விட்ட வழி, பார்ப்போம் என்ன நடக்குன்னு.
இது சின்ன பொண்ணே.
ஏக்கா ஃபோட்டோக்கெல்லாம் பார்த்தீங்களா?
ஆமா சின்ன பொண்ணே, போட்டோ நல்லா அழகா இருக்கலாம். இந்த ரெண்டு பயலும் சேர்ந்து தான் கல்யாணத்தை நடத்தி விட்டுருக்காவ. கல்யாண போட்டோ பத்தியா? சாரியை பாரு, அவ கட்டியிருக்க சாரி. வீட்டுல எல்லாரும் சேர்ந்து கல்யாணம் நடத்தி கொடுத்தா இந்த மாதிரி சாரியை கட்டிட்டு நிப்பா. அல்ல ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்துக்கு அவங்க அம்மா சாரியை ஏற்ற மாட்டாங்களா பட்டு புடவை?
என்னத்தான் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்னு பட்டு புடவை எடுத்தாலும் மனசுக்கு பிடிச்சவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் அந்த பட்டு புடவை கட்டிட்டு நிற்கும் போது ஒரு சந்தோஷம் இருக்கும். மனசுக்கு பிடிக்காதவன கல்யாணம் பண்ணதுக்கு ஒரு லட்சத்துக்கும் ரெண்டு லட்சத்துக்கும் பட்டு எடுத்து எதுக்கு? அதை கட்டிக்கிட்டு அவ சந்தோஷமா நிப்பாளா?
அதுவும் சரிதான்.
இந்த போட்டோல பாருங்க, அவ கட்டியிருக்க பட்டுக்கு விலை ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரமோ தான் வரும். ஆனா அவ முகத்துல இருக்க சிரிப்பு பாருங்களேன், கோடி ரூபா கொடுத்தாலும் அந்த சிரிப்பு சிந்து அக்கா பார்த்த பையனை கட்டியிருந்தா வந்திருக்காது.
ஆமா சின்ன பொண்ணே, எவ்வளவு சந்தோஷமா இருக்கா. ராமு நல்ல பையன்தான். சிந்துவை கல்யாணம் பண்ணதுல எனக்கு சந்தோஷம் தான். ஆனா என்ன, கல்யாணம் பண்ண முறை சரியில்லை. பெரியவங்க எல்லாம் சேர்ந்து நடத்தி கொடுத்திருந்தா நல்லா இருந்திருக்கும். சரி விடு, இனிமே அதை பத்தி பேசி எதுக்கு? இந்த சைடு வச்சிருக்க போட்டோ பாரு. உங்க சித்தி பையனும் இந்த ஆதியும் சேர்ந்து தானே கல்யாணத்தை நடத்தி விட்டுருக்கானுவோ. என்ன சந்தோஷம் ரெண்டு பேரும் முகத்துலயும்.
<laughs> ஆமாக்கா.
சின்ன பொண்ணு, உங்க சித்தி பையன் இப்ப என்ன பண்ணுதா? அவன் பேரு ஏதோ கார்த்திக். ஆ
அவனுக்கு என்னக்கா, படிச்சு முடிச்சுட்டான். நம்ம ஆதி கூட உள்ளவன் தானே.
அப்படியா? ஆதிக்கு வேலை கிடைச்சிட்டு அப்படின்னு அடுத்தது அவனும் ஒரு வேலையை பார்த்துட்டா ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிட வேண்டியதான்.
ம் ம் பொண்ணை பார்த்து தானே வச்சிருக்கான். ஆனால் உடனே கல்யாணம் பண்ணுற மாதிரியே பார்த்து வச்சிருக்கான். ப்ளஸ் டூ படிக்கக்கூடிய பிள்ளையே பார்த்து வச்சிருக்கான். அவ ராணியக்கா இந்த விஷயம் பற்றி தெரிஞ்சா என்னெல்லாம் பாடுபட போறாவளோ தெரிய மாட்டேங்குது.
என்னாச்சு சின்ன பொண்ணு?
ஒன்றும் இல்லைக்கா, அவனும் ஒரு பிள்ளையை பார்த்து தான் வச்சிருக்கான்.
பரவாயில்லையே. அடுத்தது இவங்களுக்கு தான் திருட்டு கல்யாணமா?
இல்லை இல்லை, இவன் திருட்டு கல்யாணம்லாம் பண்ண மாட்டான். அவன் வீட்டில் உள்ளவங்க எல்லாரோட சம்மதமும் வாங்கி அந்த பிள்ளையோட ச அம்மா அப்பா சம்மதமும் வாங்கி தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கான்.
அப்படியா? பரவாயில்ல, நல்ல பையன்தான். அன்னைக்கு லட்சணமா நல்லா அழகா இருக்கான். அவனுக்கு ஏத்த மாதிரி பிள்ளைய பார்த்திருந்தா நல்லதுதான்.
ஆமாக்கா, அந்த பிள்ளை கூட நல்லா அழகா இருக்கும், கணக்கு லட்சணமா. நான் இப்போ தான் ப்ளஸ் டூ படிக்கா, இந்த காலேஜ் படிப்புலாம் முடிச்சு ஒரு வேலைக்கெல்லாம் போனதுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கான்.
அப்படியா? அப்ப ரொம்ப சின்ன பிள்ளையோ?
ஆ சின்ன பிள்ளையெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் அந்த ப்ளஸ் டூ இப்போ தான் ப்ளஸ் டூ படிக்கா.
ஆ சரி சரி, இருக்கட்டும், நல்லது.
ஏக்கா அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம்.
என்ன சின்ன பொண்ணு?
ஏக்கா இன்னைக்கு சுசீந்திரம் கோயிலில் ஏழாம் திருவிழால.
ஐயா ஆமா பத்தியா, மறந்தே போயிட்டு.
ஏக்கா இன்னைக்கு ராத்திரி நம்ம கோயிலில் சாமி பார்க்க போவோமா? நல்லா சூப்பராக இருக்குங்க்கா. நல்லா புதுசாக கல்யாணமான ஜோடிங்க எல்லாரும் வருவாங்களாம்.
ஆமா, நமக்கு அப்படி ஒரு இது உண்டுல. புதுசா கல்யாணம் ஆனவங்க எல்லாம் இந்த ஏழாம் திருவிழா, அஞ்சாம் திருவிழா, அப்புறம் தேர் விழா பார்க்கறதுக்கு போவான்னு.
ஏக்கா நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு வண்டி பிடிச்சி போயிட்டு வருவோமா?
வண்டி பிடிச்சு போகணும்னா ரொம்ப பைசா ஆகும். இல்லாட்டி என்கிட்ட அவ்வளோ பைசா கிடையாது.
சரிக்கா, இப்போ என்குள்ள கார் எடுக்கேன், வேணும்னா பெட்ரோல் போடுவீங்களா?
இது பஸ்ல போயிட்டு வருவோம். சும்மா அங்க வரைக்கும் பெட்ரோல் போடுறதுக்கு எவ்வளவு பைசா ஆகும்? அது மட்டும் கிடையாது, வண்டி கோயிலுக்கிட்ட வரைக்கும் விட மாட்டாங்களாம். எங்கேயோ நிப்பாட்டிட்டு நம்ம நடந்து தான் போகணுமா.
ஐயா ஆமாம், நான் மறந்துட்டேன்.
போறத போயிடலாம் சின்ன பொண்ணு பஸ்ல ஏதாச்சும். ஆனா திருப்பி வரும்போது அந்த பஸ் எல்லாம் போயிருமே, ரொம்ப லேட் ஆகும்ல திருவிழா முடியறதுக்கு.
அம்மா போயிட்டு சாமியை பார்த்துட்டு அங்கே கொஞ்ச நேரம் கடத்திருக்கிட்ட நின்றுட்டு அந்த வந்துருவோம்க்கா. ரொம்ப நேரம் நிற்காண்டா, முடியதுக்கு பன்னெண்டு ஒரு மணி ஆகுமா.
அப்படியா? அப்ப லட்சுமிட்டையும் வசந்திட்டையும் கேட்டு பாக்கியா? போனோன்னு போயிட்டு வந்துருவோம்.
ஆ சரிக்கா, நான் வேணா இப்போ போகும்போது கேட்டு பார்க்கேன். போகிறோம்னா நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க. நல்லா ஜாலியாக இருக்கும். புதுசாக கல்யாணமான ஜோடிங்க எல்லாம் அழகா ட்ரெஸ்லாம் போட்டுட்டு வந்திருப்பாவ. பார்க்கறதுக்கு என்ன நல்லா இருக்கும் தெரியுமா?
ஆமா, முன்னாடி ஒருக்க போயிருக்கேன் கல்யாணமான புதுசுல. அப்புறம் அதுக்கப்புறம் போனதே கிடையாது. சின்ன வயசுல எங்க அம்மா கூட்டிட்டு போக மாட்டா. இப்படி லேட் ஆயிரும், வரும்போது ஒரு மணி ரெண்டு மணி ஆயிரும், சின்ன பிள்ளைங்களெல்லாம் யாரும் கூட்டிட்டு வர மாட்டாவ அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சிரும். அதனால இந்த வாட்டி போனா நல்லா தான் இருக்கும். ஆனா இந்த பிள்ளைங்களை கூட்டிட்டு போனா சரி வராது. ஏன்னா நான் நைட்டு ஒரு மணி ஆயிரும் நம்ம வரும்போது சின்ன பிள்ளைங்களை வெளியே கூட்டிட்டு போறது சேஃப் இல்லைல்ல.
ஆமாக்கா, பிள்ளைங்களை கூட்டிட்டு போண்டா, நம்ம விட்டு போயிட்டு வருவோம். சே, நம்ம ஜனனியும் ராமும் இருந்திருந்தா அவங்களையும் கூட்டிட்டு போயிட்டு வரலாம். ஏன்னா அவங்களும் புதுசாக கல்யாணமானவங்க தானே.
ஐயா ஆமா, அவளுக்கு உடம்பு கொஞ்சம் நல்லா இருந்தா கூட அவளை கூட்டிட்டு போயிட்டு வந்திருக்கலாம்.
சரி விடுங்கக்கா, கல்யாணமாகி புதுசில் தனியாக கூட்டிட்டு போக வேண்டாம். அங்கே எல்லாரும் ஜோடி ஜோடியாக நிற்கும் போது அவளுக்கும் பார்த்தா கஷ்டமா இருக்கும்.
வேணும்னா ஞாயிற்றுக்கிழமை தேர் இழுப்பாவல்ல, அன்னைக்கு வேணா கூட்டி போயிட்டு வருவோம். ராணிகா,
இது யாரு? லட்சுமி அக்கா சத்தம் மாதிரியெல்லாம் கேக்கு.
அட லட்சுமி நீயே வந்திருக்க, வா உள்ள வா.
என்ன வராத ஆட்கள் எல்லாம் வந்திருக்கு?
சும்மா இரு சின்ன பொண்ணு. லட்சுமி வா இரு. ஏக்க ஜனனி அவ நல்லா உறங்கிட்டு இருக்கா. டாக்டரே மாத்திரை எல்லாம் எழுதி கொடுத்துருக்கால. காலையில எங்க அம்மா சூடா கஞ்சி ஏதோ வச்சு கொடுத்துருக்கா. அதை குடிச்சிட்டு மாத்திரையும் போட்டு நல்லா படுத்து உறங்கியிருக்கா. நானும் அவளுக்கு வாய்க்கு ருசி இல்லாம இருக்குமே, சரி நல்லா மீன் குழம்பு ஏதாவது வச்சு கொண்டு வருவோன்ட்டு மீன் கிடச்சுன்னு வாங்கினேன். எங்க அம்மையும் நிக்காவல்ல, அதனால கொஞ்சம் மீன் குழம்பு வச்சு கொண்டு வந்தேன். அவ இன்னும் எந்திரிக்கவே இல்லை.
ஏக்கா நீங்க என்ன இந்த பக்கம் வந்திருக்கீங்க?
அடடா, இது யார் வந்திருக்காவ? லட்சுமியா? நல்லா இருக்கியாமா லட்சுமி? ஆமா தே, நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேம்மா. இம்மா லட்சுமி வருவான்னு தெரியுமோ? மூணு கப்ல காஃபி கொண்டு வந்திருக்கேன். இது உங்களுக்கும் போட்டோம்ல, அப்படியே எனக்கு ஒரு கப்பு காஃபியை போட்டேன். இப்பதான் நான் குடிச்சேன். இருந்தாலும் இருக்கட்டும், உங்க கூட பேசிட்டே குடிக்கலாமேன்னு போட்டேன். நல்லதா போச்சு. லட்சுமி வந்திருக்கா. இந்தம்மா லட்சுமியும் காஃபி எடுத்துக்கோ. ஐயத்தே வேண்டாத்தே, இன்னும் ஒரு ஒரு மணிக்கெல்லாம் சாப்பிடக்கூடிய நேரம் வந்துடும். இப்போ போய் காஃபியை குடிச்சா சாப்பிட முடியாது. சரி போட்டாச்சுல, இந்த குடி. ராணி இந்த எடுத்துக்கோ. சின்ன பொண்ணு இந்த எடுத்துக்கோ.
Thanks பாட்டி.
இருக்கட்டுமா இருக்கட்டும் குடி. ஏம்மா லட்சுமி ஜனனியை பார்த்துட்டு வரலான்னு வந்திருக்கா. ஐயா அப்படியா? அவன் நல்லா உறங்கிட்டே இருக்காள. இந்த மாத்திரை கொண்டேன்னு நினைக்கே நல்லா உறக்கமா உறங்கிட்டு கிடக்கா. இருக்கட்டே, அவ எந்திக்கட்டும், பார்த்துட்டு போறேன். லட்சுமி உங்க வீட்டுக்காரி அவள்கிட்ட பேசுனியா? ஆமாக்கா, இன்னைக்கு காலையில தான் பேசினேன். பேசின கையோடு இங்க வந்தேன். என்ன சொன்னவ லட்சுமி? என் மருமகளை வீட்டுக்கு கூட்டிட்டு வர சொன்னவ. நிஜமாவா? ஆமாக்கா, கூட்டிட்டு வர சொன்னாவ. கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஜனனிக்கு தெரிஞ்சா ரொம்ப சந்தோஷப்படுவா. ஆமா, ஃபர்ஸ்ட் அவைய கிட்ட பேச கொஞ்சம் தயக்கமா தான் இருந்துச்சு. ஏன்னா நான் தான் ரொம்ப கோவமா இருந்தேன். அவைய ஃபர்ஸ்டே சொல்லிட்டு தான் இருந்தாவ, சும்மா போட்டு பிள்ளைங்க கிட்ட கோவப்பட்டு எதுக்கு அப்படி இப்படின்னு. நான் தான் கொஞ்சம் கோவத்துல இருந்துட்டேன். நான் பேசினதோடி அவருக்கு ஒரே அதிசயமா தான் இருந்துச்சு. சரி நீ ஏதோ உனக்கு விருப்பம் மாதிரி பார்த்தெடுத்து செய்யு அப்படின்னாவ. ரொம்ப சந்தோஷம் லட்சுமி. அதை தான் அவளையும் பார்த்துட்டு கையோட கூட்டிட்டு போலான்னு வந்தேன். லட்சுமி இது மார்கழி மாசம்ல, தை பிறக்கட்டும், நல்ல நாள் ஆனதுக்கு அப்புறமா கூட்டிட்டு போலாம். அப்படியா? இப்ப மார்கழி மாசம்ல பொங்கலோடி கூட்டிட்டு போ சரியா? நான் ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்லுங்க. ஆ சரி அத்தை. எம்மா எனக்கு இப்பதான் நிம்மதியா இருக்கு.
ஆமாக்கா, இந்த லட்சுமி அக்கால கன்வின்ஸ் பண்ணதுக்கு முன்னாடி எனக்கு போதும் போதும்னு ஆயிட்டு. இனிமே இந்த விஷயத்துல எ- த- தலையிடவே கூடாதுன்னு தான் நினைச்சேன். ஒரு வழியா லட்சுமி அக்கா மனசு மாறிட்டு நான் அடுத்து நம்ம டார்கெட்டு சிந்து அக்கா தான்.
ம் அது ரொம்ப கஷ்டமான விஷயம், இருந்தாலும் பார்ப்போம்.